நோய் தீர்க்கும் அற்புதமான முருகப்பெருமானின் திருப்புகழ். கலியுக வரதன் முருகப்பெருமான் அவன் பக்தர்கள் துயர் தீர்க்கும் அற்புத சக்தி படைத்தவர். இவரிடம் சென்று முறையிட வந்த பிரச்சனைகளெல்லாம் திசை தெரியாமல் சென்றுவிடும். ஆனால் இவரை வழிபாடு செய்யும் பொழுது நாம் முழு மனத்தோடும் நம்பிக்கையோடும் வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது நம் வேண்டுதல்களுக்கும் பக்திக்கும் நல்ல பதில் கிடைக்கும். மேலும் முருகப்பெருமான் வழிபாட்டில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக அவரின் திருப்புகழ் இருக்கிறது. மனிதர்கள் சந்திக்கும் இன்னல்களுக்கு ஏற்ப முருகப்பெருமானின் திருப்புகழை எடுத்து பாராயணம் செய்து வர நமக்கு நல்ல விடை கிடைக்கும். அப்படியாக திடீரென்று நம்மை வாட்டி வதைக்கும் நோயால் அவதிப்படும் பொழுது நாம் சொல்ல வேண்டிய முருகப்பெருமானின் திருப்புகழ் பற்றி பார்ப்போம். இருமலு ரோக முயலகன் வாதமெரிகுண நாசிவிடமேனி ரிழிவுவி டாத தலைவலி சோகை எடுகள மாலை இவையோடே பெருவயிரீளை எரிகுலை சூலை பெருவலி வேறு முள நோய்கள் பிறவிகள் தோறு மெனைநலியாத படியுன தாள்கள் அருள்வாயே வருமொரு கோடி எசுரர்ப தாதி மடியய நேக இசைபாடி வருமொரு கால வயிரவ ராட வடிசுடர் வேலை விடுவோனே தருநிழல் மீதி லுரைமுகி லூர்த்தி தருதிரு மாதின் மணவாலா சலமிடை பூவி நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே.